ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பை நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்து பயனடைந்து வருகிறதுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் கடந்த ஆறு மாதங்கள் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பங்களையும் ஊழியங்களையும் நம்முடைய எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நேர்த்தியாய் தேவன் நடத்தி வந்திருக்கிறார். இந்த ஏழாவது மாதத்திலும் கர்த்தர் உங்களை நிச்சயம் நடத்துவதற்கும் உங்களை பலப்படுத்துவதற்கும் தேவன் அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த மாதத்திலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வாக்குத்தத்த வார்த்தை யோவான் சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில் இந்த வார்த்தை இப்படி போடப்பட்டிருக்கிறது. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனிடத்தில் நாம் விசுவாசத்தோடு ஒரு காரியங்களை கேட்போமானால் அந்த காரியங்களை, அந்த விஷயங்களை தேவன் நமக்கு தருவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். என்னிடத்தில் கேட்கிற எவனுக்கும் நான் கொடுப்பேன், இல்லை என்று நான் சொல்லுவதில்லை என்று ஆண்டவர் அநேக இடங்களில் தம்மை நிலைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இந்த மாதத்திலும், இந்த மாதத்தின் முதல் தேதியாகிய இன்றைக்கு தேவன் உங்களுக்கு கொடுக்கிற கர்த்தருடைய வார்த்தை, கேளுங்கள், உங்களுடைய சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கு நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த மாதம் நீங்கள் நிறைவான ஒரு நன்மையை பெற்றுக்கொள்கிற ஒரு மாதமாய், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கிற அளவுக்கு தக்கதாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மாதமாய் இந்த ஜூலை மாதத்தை, இந்த ஏழாவது மாதத்தை கர்த்தர் உங்களுக்கு நன்மையாக, மேன்மையாக, ஆசீர்வாதமானதாக ஆண்டவர் உங்களுக்கு மாற்றி கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இதை யோவான் சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல நீங்கள் வாசித்து பார்த்தாலும், என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும் படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும் படிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த மாதம் நம்முடைய சந்தோஷம், ஆமென், நிறைவாய் இருக்கிற ஒரு மாதமாய், நிறைவான பலன்களை நாம் பெற்று அனுபவிக்கிற ஒரு மாதமாய், கடந்த ஆறு மாதங்களிலும் இல்லாத ஒரு ஆசீர்வாதம், கடந்த ஆறு மாதங்களிலும் இல்லாத ஒரு பெருக்கம், ஒரு பலன், ஒரு மேன்மை, ஒரு சுகம், ஒரு ஆரோக்கியம், ஆமென் ஸ்தோத்திரம், காரியம் கைகூடி வருவது எல்லாம் இந்த ஏழாவது மாதத்தில் நிறைவாய் உண்டாவதற்கு கர்த்தர் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ணுவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் சந்தோஷம், ஆமென். என்னுடைய சந்தோஷத்துல மிகவும் அக்கறை எடுக்கிற ஒரு தேவன் ஒருவர் உண்டு. ஆமென். தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒன்றை கொடுத்து விட்டு நான் அதில் எவ்வளவாய் சந்தோஷப்படுகிறேன் என்பதை கர்த்தர் பார்க்கிறார். தொண்ணூறு சதவீதமோ தொண்ணூத்தி ஐந்து சதவீதமோ தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமோ அல்ல, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பதும் அல்ல, நூறு சதவீதம் தேவன் இந்த மாதத்தில் உங்களுக்கு வாய்க்க பண்ணுகிற எல்லா காரியங்களிலேயும் நீங்கள் நூறு சதவீதம் மனமகிழ்ச்சியாய் நீங்கள் இருக்கத்தக்க விதத்தில், உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கிற விதத்தில் தேவன் உங்களுக்கு நன்மையை தந்தருள அவர் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால், உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கு நான் இதை உங்களுக்கு எழுதுகிறேன் சொல்லுகிறார். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவதுதான், உங்க சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி ஆண்டவர் அவர் விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. உங்க சந்தோஷம் நிறைவாய் இருக்கு. நீங்க நல்ல நிறைவான ஒரு நன்மையினால அம்மே நீங்கள் பூரிப்படைகிற விதத்தில் இந்த மாதத்தின் சகல நாட்களிலும் தேவன் உங்கள் கைப்பிடித்து உங்களை கரம் பிடித்து ஆச்சரியமாய் நடத்தி வருவதற்கு அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். ஒன்று யோவான் இரண்டு யோவான் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், உங்களுடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கு உங்களிடத்தில் வந்து என்று அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த மாதத்துல ஆமென் ஒரு தனிப்பட்ட ஒரு ஊடுருவல் உங்க வாழ்க்கையில, தேவனுடைய பிரசன்னத்தின் ஊடுருவல் இந்த மாதத்தில் நீங்கள் காண கர்த்தர் உதவி செய்வார். தேவ பிரசன்னம் உங்களை தனித்துவமாய் தொடுவதாக. ஆமென். நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய மேன்மை, கர்த்தருடைய ஆமென் தனித்துவமான ஒரு தொடுதல், தேவனுடைய தனித்துவமான ஒரு நன்மை உங்கள் வாழ்க்கையில் வருகிறதை நீங்கள் காண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நிச்சயம் உதவி செய்வாராக. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கு நான் உங்களிடத்தில் வந்து, எதெல்லாம் குறைவாய் இருக்கிறதோ, உங்க வாழ்க்கையில எதெல்லாம் ஸ்தோத்திரம் நிரப்பப்படாமல் இருக்கிறதோ, எதெல்லாம் இன்னும் குறைவான ஒரு நிலைமையில் இருக்கிறதோ, அவை எல்லாவற்றுக்கு நடுவிலையும் கர்த்தர் வந்து இந்த மாதத்தில் உங்க ஆபீஸ்ல, உங்க படிப்புல, உங்க வேலையில, உங்க பிசினஸ்ல, உங்க ஊழியத்துல, உங்க கையின் பிரயாசங்கள்ல, உங்க திருமண காரியத்துல, ஆமென் ஸ்தோத்திரம், உங்களுடைய வெளிநாட்டு பிரயாணங்கள்ல, உங்களுடைய சகல காரியங்களிலும் தேவன் தனித்துவமாய் வந்து உங்களுக்கு ஒரு காரியங்களை செய்கிறதை, நிறைவான சந்தோஷத்தை உங்களுக்கு தருகிறதை நீங்கள் அனுபவிக்கும்படிக்கு தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல வாசிக்கிறோம், நிறைவானது வரும் பொழுது குறைவானது எல்லாம் அது ஒளிந்து போகும். ஆமென். கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நிறைவான இயேசு உங்க வாழ்க்கைக்குள்ள வருவாரானால், உங்க சூழ்நிலைகளுக்குள்ளே வருவாரானால், உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைவுகளையும் ஆண்டவர் நீக்கி போடுவார். கடந்த மாதத்தில் வந்த குறைவு, கடந்த மாதங்களில் எல்லாம் வந்த குறைவு, கடந்த கடந்த வருஷங்களில் வந்த குறைவுகள் இயேசுவின் நாமத்தில் நீங்குவதாக. நிறைவானவர் வரும் பொழுது, ஆமென். ஏனென்றால் தேவனை குறித்து நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரே எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளப்பட்டவர். ஆமென், அல்லேலூயா. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நிறைவான இயேசு. ஆமென். அந்த நிறைவு உங்கள் வாழ்க்கைக்குள் வரும் பொழுது உங்கள் குறைவுகள் எல்லாம் இந்த மாதத்துல நிச்சயம் ஒளிந்து போகும். விசுவாசித்தால் ஆமென் என்று கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். ஆமென், அல்லேலூயா. உங்கள் பொருளாதார குறைவை கர்த்தர் இந்த மாதத்தில் சீர்படுத்துவாராக. உங்கள் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்ப கர்த்தர் உதவி செய்வாராக. உங்கள் வாழ்க்கையின் சகல குறைவுகள், ஆமென், சரீர வளர்ச்சியில் இருக்கிற குறைவு, சரீர பலவீனங்கள், ஆமென் ஸ்தோத்திரம், பலத்துல வந்த குறைவு, எல்லா குறைவுகளையும் கர்த்தர் நிறைவாக்குவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எவ்வளவு நான் பெற்றுக்கொண்டாலும் ஒரு ஓட்டப்பை போல என் கையில் நிற்காமல் எல்லாம் போய்கொண்டே இருக்கிறதே, எல்லாம் தேய்பிறை மாறியே போகிறதே. இந்த மாதம், இந்த ஏழாவது மாதம் நீங்கள் நிறைவான சந்தோஷத்தை பெறுகிற ஒரு மாதம், பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மாதம். கர்த்தர் உங்களுக்கு அதை செய்ய வல்லமையுள்ளவர். ஏனென்றால் நிறைவான எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற இயேசு உங்கள் வாழ்க்கைக்குள் வரும் பொழுது நிச்சயமாகவே ஒரு நிறைவை ஆண்டவர் உங்களுக்கு தருவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். ரூத்தின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இஸ்ரவேலின் கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன். ஆமென், ஸ்தோத்திரம். நிறைவான பலன், நிறைவான சந்தோஷத்தை தேவன் தருவது நிறைவான பலனை தந்து உங்களை நடத்துவதின் மூலமாக. ஆமென். அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே, கர்த்தராலே, அந்த தேவன் யார்? எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவன். அந்த தேவனாலே உனக்கு நிறைவான பலன் உண்டாவதாக. உங்களுக்கும் அந்த பலன் உண்டாவதாக. இந்த மாதம் நீங்கள் நிறைவான ஒரு பலனை, நிறைவான ஒரு நன்மையை குறைவுகள் இல்லாமல், ஆமென், ஸ்தோத்திரம், நிறைந்திருக்கிறதான ஒரு வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக, ஆமென், கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக நாம் எல்லாரும் ஒருமைப்பட்டவர்களாக வளருவோம் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வளர்ச்சி கூட ஒரு நிறைவு தான். ஆமென், ஸ்தோத்திரம். உங்க வாழ்க்கையில நீங்கள் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வரும் பொழுது, இந்த மாதத்துல நீங்கள் ஒவ்வொரு காரியங்களை வளர்ந்து பெருகும் பொழுது அவைகளில கர்த்தர் ஒரு நிறைவை, ஆமென், ஸ்தோத்திரம், குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தந்தருள என் தேவன் போதுமானவராய் இருக்கிறார். வேதத்தில் பல இடங்களில வாசிக்கிறோம், பூமியும் அது நிறைவும் என்னுடையவைகள் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையதானால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைவுகளையும் நிறைவாய் மாற்றுவதற்கும் என் தேவன் போதுமானவர். ஆகவே நிறைவான தேவன் உங்கள் வாழ்க்கையில் அந்த நிறைவுகளை தந்து உங்களை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். யாக்கோபுக்கு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில், நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி, ஆமென், பொறுமையானது அப்படி செய்யும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் ஒன்றிலும் குறைவாய் இருக்கிறதை கர்த்தர் விரும்புவதில்லை. ஆமென். கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி நீங்கள் இந்த மாதத்தில் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை நிச்சயம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ள வல்லமையுள்ளது. இந்த வார்த்தையின்படியே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த மாதம் முழுவதும் தேவன் நடத்துவாராக. நிறைவான சந்தோஷத்தை நீங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் பெற்று அனுபவிக்க கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை காப்பதாக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு உம்முடைய பாதத்துக்கு நாங்கள் வருகிறோம். கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்ற இந்த வார்த்தையின்படியே கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் நிறைவான நன்மைகளையும் மேன்மைகளையும் சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் இந்த மாதம் முழுவதும் அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்தருளும். எல்லா குறைவுகள் மாறட்டும். நிறைவான தேவனுடைய நன்மை இந்த மாதம் முழுவதிலும் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீங்காமல் நிலைத்திருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா கிருபைக்குள் தேவனுடைய பிள்ளைகளை மறைத்து நீர் பலப்படுத்துவீராக. நாம மகிமைப்படுவதாக. இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Have a good month. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த மாதம் முழுவதும் வழி நடத்துவாராக. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.